இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இனியா பாக்கியாவிடம் நீ முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப மாறிட்ட, ஆனாலும் வந்து சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பாக்கியா ஏனென்றால் அவ்வளவு வழிகளை தாங்கி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அதே நேரத்தில் வந்து செல்வி வந்து டிவோர்ஸ் பற்றி கோபி சார் என்ன முடிவு எடுத்திருப்பாரோ இல்லையோ, ஆனால் வந்து ஈஸ்வரி அத்தா எடுத்திருப்பார் என்று சொல்ல அது ஈஸ்வரியின் காதில் வந்து விழுந்து விடுகிறது. அதன் பின்பு வந்து அவர் கோபியிடம் சென்று ராதிகாவுக்கு வந்து டிவோர்ஸ் கொடுக்குமாறு பக்குவமாக எடுத்து சொல்கிறார். இதைத் தொடர்ந்து ராதிகாவை வந்து பார்ப்பதற்காக கோபி அவருடைய வீட்டுக்கு வந்து செல்கிறார். ஆனால் அங்கு வந்து யாரும் இல்லை. கமலாவும் வீட்டை வந்து காலி பண்ணிட்டு வந்து சென்றதாக வீட்டின் ஓனர் வந்து தெரிவிக்கிறார். கோபி வந்து அங்கு இருக்கும் போது வந்து பாக்கியாவும் ராதிகாவும் பார்க்க வந்து அங்கு வருகிறார். ஆனால் வந்து ராதிகா அங்கு இல்லை என கோபி பாக்கியாவிடம் வந்து சொல்கிறார். மேலும் வந்து கல்யாணம் பண்ணும்போது இரண்டு பேரும் வந்து கதைத்து தான் பண்ணினோம், ஆனால் வந்து பிரியும் போது மட்டும்தான் தனியாக வந்து முடிவெடுத்துட்டா அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வந்து பாக்கியா ராதிகா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, ரொம்பவே அழுது இருக்காங்க என்று கோபிக்கு வந்து சில விஷயங்களை வந்து சொல்லி காட்டி பதிலடி கொடுக்கிறார். இறுதியில் வீட்டுக்கு சென்ற பாக்கியா ரெஸ்டாரண்ட் கணக்கை வந்து பார்த்து இம்முறை வந்து நல்ல லாபம் வந்திருக்கிறது, அதில் வந்து வேலையாட்களுக்கு வந்து போனஸ் வந்து கொடுக்க வேண்டும் என பேசி கொண்டிருக்கான். அதே நேரத்தில் ராதிகா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்தீங்களா என்று விசாரிக்கிறார். அதற்கு ஆமாம், எங்கே இருக்கீங்க என்று பாக்கியா வந்து கேட்கவும் அவர் வந்து சொல்லலாம், சந்தர்ப்பம் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பாக்கியா ராதிகாவுடன் வந்து கதைத்து கொண்டிருப்பதை பார்த்து கோபி அவரிடமிருந்து போனை வாங்கி பேசுகிறார். ஆனால் கோபியின் குரல் கேட்டதும் ராதிகா வந்து போனை வந்து கட் பண்ணி விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.